நான் என்ன உங்கள் சொத்தையாடா கேட்டேன், ஒரு தட்டு சோறு தாண்டா கேட்குறேன். புறா புறா ரெடி ஆனதுக்கப்புறம் உனக்கு தாண்டா. இந்த அணத்தை அணத்தலைனா கிடைக்குமா அது? உலகத்திலே எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா வயிறார சாப்பிட்டு மனசார தூங்குறது. டேய் இப்படி முறைச்சிக்கிட்டு வரப்பாவே நிற்காதடா. பேப்பர் போடுற வரவன் தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஓடிடுறான். என் பார்வையே அப்படிதான்டா. இன்னைக்கு நமக்கு பிடிக்காத சாப்பாடை வேற சமைச்சிருக்காங்க. ஹோட்டலில் வாங்கி சாப்பிடணும்னு காசு கேட்டாலும் தரமாட்டாங்க. இல்லை நம்மளா ஏதாவது காய்கறி எடுத்து போட்டு சமைச்சிருவோமா? ஒரே யோசனையாகவே இருக்கே. என்ன நம்ம சாப்பிடும்போது சாம்பார் அப்பளம் தான் இருந்துச்சு, இவங்க என்னடானா சிக்கனு மட்டனுன்னு வச்சு சாப்பிட்றாங்க. என்னைய பார்த்தா அவங்களுக்கு பாவமா இல்லையாடா? முதல் நல்லா தான் சார் படிச்சுக்கிருந்தான், இப்போதான் ரொம்ப ஒழுங்கினமாயிட்டான். எந்த ஒரு வேலைக்கும் ஆகாமல் இப்படி சாப்பிட தூங்கன்னு இருக்கியேடா, கஷ்டம் என்னன்னு தெரியாம வளர்த்தனால தான்டா இப்படி இருக்க. நம்ம ஊரில் அடிக்கிற குளிரே உன்னால் தாங்க முடியல, இதில் ஊட்டி போவோம் கொடைக்கானல் போவோம்னு இருக்க. என்னண்ணே திடீர்னு என்னை கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் போடுறீங்க, ஏதாவது விசேஷமா? விசேஷம்லாம் இல்லையா, உன்னை விற்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம், அதுக்காக தான். என்ன விற்க போறீங்க?
Loud. It's my life.
நைனா இன்னைக்கு புரோட்டா வாங்கிட்டு வரேன்னு சொன்னார், இன்னும் ஆளை காணோமே. உங்கள் மகன் எந்நேரம் பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கான், ஓடி ஆடி விளாட மாட்டானா? சும்மா இருங்க நீங்கள் வேற, இப்போ தான் ஆட்டமாக ஆடிட்டு தூங்கியிருக்கான். சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படா பெரிய ஆளாகும்னு தோணும், இப்போ வளர்ந்தக்கப்புறம் தான் தோணுது அதுக்கு சின்ன பிள்ளையாவே இருந்துட்டு போயிருக்கலான்னு. இன்னைக்கு பரீட்சை எப்படிடா எழுதுன? வந்துட்டாயடா கேள்வி கேட்க ஐஏஎஸும் ஐபிஎஸும். பையன் பள்ளிக்கூடத்துக்கு புத்தக நோட்டு கொண்டு வரானோ இல்லையோ, சாப்பாடை கரெக்டாக கொண்டு வந்துடுறானையா. என்னடா வெளியே எங்கேயும் விளையாட போகலையா? எழுத வேண்டிய வேலை எவ்வளோ இருக்கு? இன்னைக்கு தான் பையனுக்கு அக்கறை வந்திருக்கு போல. என்ன தம்பி பாடம் நடத்தும் போது போர்டை பார்க்காம வேற எங்கிட்ட வேடிக்கை பார்த்துக்கிறீங்க? நீங்களாம் எதுக்குப்பா ஸ்கூலுக்கு வரீங்க? கொஞ்ச நேரம் கூட கண்ணரசரை விட மாட்டான் இல்லையா? இவன் புக் எடுத்து உட்காந்து படிக்கிற ஆள்லாம் கிடையாது, அதிசயமா படிச்சுக்கிறீங்க. என்ன கொஞ்ச நேரம் படிப்பேன், அடுத்து ஃபோன் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிருவேன். டேய் டிவி பார்க்க விருப்பம் இல்லைன்னா ஒரு ரூமுக்குள்ளே போய் தூங்குடா, ஏன்டா ஸ்க்ரீனை மறைச்சி படுத்து கிடக்க? நான் பார்க்காத டிவியை வேற எவனுமே பார்க்கக்கூடாதுடா. இருக்கிறதுலே கொடுமையான விஷயம் எதுனா ஃபோனை சார்ஜர் போட்டுட்டு அதுக்காக வெயிட் பண்ணுறதாங்க. என்னதான் நமக்கு படிப்பு வரலைனாலும் புத்திசாலி மாதிரி பாவலா காட்டணும், இல்லைன்னா நம்மளையும் மக்குன்றுவாங்க. நைட்டு தூங்குறதுக்கு எதுக்குடா கூலிங் கிளாஸு? உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி இல்லைன்னு பொறாமடா. பசியில் இருக்கிற நேரம் ஒருத்தனை சாப்பாடு கொடுக்க மாட்டான், இப்போ வயிறு ஃபுல்லாக இருக்கிற நேரத்தில் வந்து அள்ளி அள்ளி கொடுத்துக்கிருக்காங்க. தலைவிதிடா. என்ன காரணம்னே தெரியல, இருந்தாலும் மனசு ஒரே வருத்தமாக இருக்கே. அநேகமாக வீட்டில் எவனும் இல்லைன்னு நினைக்கிறேன். எவனுக்கும் தெரியாமல் சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு இடத்த காலி பண்ணிடுவோம். என்ன ஏதோ சத்தம் கேட்குது, திருட திருட வந்துட்டானோ? இவங்க தானா? சொந்த வீட்டுக்குள்ளே ஏன்டா திருட்டு பையன் வர்ற மாதிரி வர்றீங்க? ஒரு வழியாக கஷ்டப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தாச்சு, இனி நிம்மதியாக போய் கிரிக்கெட் விளாடலாம். என்னடா சாப்பிட கூப்பிட்டுருந்தீங்க, இன்னும் எதுவும் எடுத்து வைக்கல, சாப்பாடே முடிஞ்சு போச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்தது குத்தமா? அமைதியை தேடி ஒரு பயணம். பயவுலைய வீட்டை விட்டு துரத்தி விட்டுருப்பாங்க, நம்மக்கிட்ட வந்து கதையை சொல்லிக்கிறீங்க.
நான் வேற சும்மா இல்லாமல் பேய் கதையை வேற கேட்டுட்டேன், தூக்கம் வேற வர மாட்டேங்குதே. தூங்கி எந்திரிச்சிட்டியாப்பா? நிறைய வேலை இருக்கு, முடிச்சுட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்புப்பா. போன ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல.